இதோ பார், அங்க ஒரு சின்ன பையன் போட்டோ இருக்குதா, தெரியுதா? அது யாரு?
தெரியுது. தெரியலையே.
அது நான் தான் ஏழு வயசுல எடுத்தது.
அர்ஜுனர் வில்லு அரிச்சந்த சொல்லு, இவனோட தில்லு பொய்க்காது. எதிரியை கொல்லு, இமயத்தை வெல்லு, உனக்கொரு எல்லை கிடையாது.
பக்கத்துல ஒரு ஆள் போட்டோ இருக்குதா, அது யார் தெரியுதா?
அது நீதான்.
ஆ, தெரியுதா?
ஆ.
இது பெருசாரு சொல்ல எடுத்தது. அது சின்ன வயசுல எடுத்த படம். இது பெருசாரு சொல்ல எடுத்த படம்.
அர்ஜுனர் வில்லு அரிச்சந்த சொல்லு, இவனோட தில்லு பொய்க்காது. எதிரியை கொல்லு, இமயத்தை வெல்லு, உனக்கொரு எல்லை கிடையாது.